SURPRISE. ஆமாங்க, ஃப்ரைடே சர்ப்ரைஸ் மெசேஜா யூனிவர்ஸ் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மயு. இந்த வாரத்துக்கு யூனிவர்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ரெண்டு சர்ப்ரைஸ் மெசேஜ் என்னன்னு பார்த்துடலாமா? வாங்க. போட்டிகள் இல்லாத உலகம் இல்லை. அதே மாதிரி வாழ்க்கையில சவால்களை சந்திக்காம நம்ம வாழவும் முடியாது. ஸோ சவால்களும் போட்டிகளும் நிறைஞ்சிருந்தாலும் இந்த வீக் உங்களுக்கு சக்சஸ் நிச்சயம். அதாவது நீங்க எடுத்த காரியத்துல வெற்றி உறுதி அப்படின்னு சர்ப்ரைஸ் மெசேஜா யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செகண்ட் சர்ப்ரைஸ் மெசேஜும் அதையே வலியுறுத்துற மாதிரி வந்திருக்கிறது தான் ரொம்பவே ஆச்சரியமான விஷயமா இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த வாரம் முழுக்க உங்களோட வாய்ப்புகளை முழுமையா பயன்படுத்துங்க. அதே மாதிரி உங்களோட சுச்சுவேஷனை எந்த விதத்திலையும் டிஸ்ட்ராக்ட் ஆகாம கம்ப்ளீட்டா பயன்படுத்துங்க. கொஞ்சம் கூட சளைக்காம நீங்க அதை ஃபுல்ஃபில்லா பயன்படுத்தும் போது உங்களுக்கான சக்சஸ் நிச்சயமா உண்டு அப்படின்றது தான் யூனிவர்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய அட்டகாசமான சர்ப்ரைஸ் மெசேஜ். ஏன்னா ரெண்டுமே அந்த மெசேஜ் தான் வலியுறுத்துது. ரெண்டுமே வெற்றி வெற்றி. எனக்கு இந்த வெற்றி வெற்றின்ற வார்த்தையை கேட்கும்போது பழைய திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன் நினைக்கிறேன். அதுல எம்ஜிஆர் வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு சயின்டிஸ்டா அதுல இருப்பாரு. ஸோ அதுல கண்டுபிடிச்சிட்டு வெற்றி வெற்றின்னு கத்திக்கிட்டே ஓடுவாரு. அதுதான் அந்த சீன் தான் எனக்கு ஞாபகம் வருது. அது மாதிரி நீங்க அந்த சுச்சுவேஷனை எந்த அளவுக்கு ஹோப்ஃபுல்லா, அதாவது நம்பிக்கையோட எந்த அளவுக்கு நீங்க யூட்டிலைஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு யூனிவர்ஸ் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோட செயல்படுங்க, வெற்றியை அட்ராக்ட் பண்ணுங்க. ஸோ யூனிவர்ஸ் கொடுத்த சர்ப்ரைஸ் மெசேஜஸை உங்க லைஃப்ல அட்ராக்ட் பண்றதுக்கு தயாரா இருங்க. அதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயு. நன்றி, வணக்கம்.